வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்திருந்தது. இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக ஏஞ்சலோ மெத்யூஸ் இல்லாத இன்றைய இலங்கை குழாத்தில் யார் ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார்? இலங்கை அணி வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தப்பட இருக்கின்றதா அல்லது சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த இருக்கின்றதா? இந்த மைதானம் SSC மைதானம் சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமா அல்லது வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமா? இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இளம் தலைமை, புதிய தலைமை, தலைமையேற்று முதலாவது போட்டியே தோல்வி. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணிதான் தோல்வியை தழுவி இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டியிலே 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணி. வழமை போன்று ஃபாஸ்ட் பால் ஆட்டத்தை ஆடினார்களா இங்கிலாந்து அணி? இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இந்திய அணி செய்த தவறு என்ன, இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இலங்கையில் இருந்து வருவோம். அதாவது இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 2 டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடருடைய முதலாவது போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு அந்த போட்டி அமைந்திருந்தது. அதே போன்று இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது கொழும்பு SSC மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டி. இந்த மைதானம் இலங்கை அணிக்கு சாதகமான ஒரு மைதானமா என்று பார்த்தால் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருட ஒன்றரை வருடங்களுக்கு மேலால் தான் இந்த மைதானத்திலே ஒரு டெஸ்ட் போட்டி விளையாட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இலங்கை அணி இந்த மைதானத்தில் தொடர்ச்சியாக விளையாடிய 4 டெஸ்ட் போட்டிகளிலும் தோல்வியினை தழுவியிருந்தார்கள். அப்படியாக இருந்தால் ஏன் இலங்கை கிரிக்கெட் சபை இந்த மைதானத்தை தேர்வு செய்தது என்றுதான் நீங்க கேட்கிறீங்க. குறிப்பாக எல்லா மைதானங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் தான் இந்த SSC மைதானத்தை பயன்படுத்துகின்றார்கள். ஒரு தட்டையான ஆடுகளமாக இருந்தாலும் ஓரளவு துடுப்படுத்தாடக்கூடிய ஆடுகளம், அதே போன்று ஓரளவு பந்து வீசக்கூடிய ஒரு வேக பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஆடுகளமாக இருக்கும். அதே போன்று சுழல் பந்து வீச்சாளர் கடைசி நேரத்தில் இந்த மைதானம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட வரும். இந்த போட்டியிலே தான் இலங்கை அணியினுடைய, அதாவது இலங்கை முதலாவது போட்டியில் விளையாடிய 11 அணியிலிருந்து 2-3 மாற்றங்கள் மிக முக்கியமாக நிகழ இருக்கின்றன. குறிப்பாக இந்த குழாத்திலே விஸ்வ பெர்னாண்டோ அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று கசுன் ராஜித்தை அணிக்குள் உள்கொண்டு வருவார்களா? குறிப்பாக SSC மைதானத்திலே அனுபவம் வாய்ந்த SSC மைதானத்திலே உருண்டு பிறண்ட ஒரு வீரர் தான் கசுன் ராஜித்தை. எனவே கசுன் ராஜித்தை கொண்டு வருவார்களா? அதே போல அசித்த பெர்னாண்டோ மிக முக்கியமான 3 வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவார்களா என்று தான் நாங்கள் பார்க்க முடியும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக யார் அணிக்குள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்? அப்படியாக இருந்தால் மிலான் ரத்நாயக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. அவர் அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். எனவே குறிப்பாக ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக அணிக்குள் வருகின்றார் சொனால் தினுச. இவர் இடது கையால் பந்து வீசக்கூடியவர்களாக இருந்தாலும் வலது கையால் துடுப்படுத்தாடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், ஆல்ரவுண்டர். மிகச்சிறந்த முறையிலே அண்மை கால பெறுபேறுகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இவருடைய அண்மை கால பெறுபேறு மிக அருமையாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கை குழாத்தை பொறுத்தவரையிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வர இருக்கின்றவர் ராகல் லஹிரு உதார, அதே போன்று பத்து நெசங்க ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தினேஷ் சந்திமல், அதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்திலே தான் அதாவது தனஞ்சய டி சில்வா விளையாட இருக்கின்றார். ஐந்தாவது இடத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ், ஆறாவது இடத்தை பொறுத்தவரையிலே சொனால் தினுசேக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏழாவது இடத்திலே தொடர்ச்சியாக குசல் மெண்டிஸ் விளையாடி வருகின்றார். அதே போன்று 8, 9, 10, 11 ஆகிய இந்த நான்கிலே தான் அகில தனஞ்சயவை உள்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன நான்காவது சுழல் பந்து வீச்சாளராக. எனவே அகில தனஞ்சய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் மிகுதமாக மூன்று வேக பந்து வீச்சாளர்கள் அசித்த பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ அவரோடு சேர்த்து கசுன் ராஜித்த களமிறங்க இருக்கின்றாரா என்பதாகத்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல மறுபக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இங்கிலாந்து அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்று அதாவது நேற்றைய நாள் இறுதி நாளாக இந்த டெஸ்ட் போட்டியில் அமைந்திருந்தது. மொத்தமாக 350 ஓட்டங்களை பெற்றால் இங்கிலாந்து வெற்றி என்ற ஒரு இக்கட்டான ஒரு இலக்கோடு தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது நேற்றைய தினம். ஆனால் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். குறிப்பாக இங்கிலாந்து அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பென் டுகாட் அருமையாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். 149 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 179 பந்துகளுக்கு 21 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜோ ரூட் ஆட்டமிழக்காமல் 53 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போன்று ஜெமி ஸ்மித் 44 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியிலே பல பிடியெடுப்புகளை விட்டிருந்தார்கள் இந்தியா அணி என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த இளம் இந்தியா குழாத்தில் சுப்மன் கில் தலைமையிலான இந்த இளம் இந்தியா குழாம் இரண்டாவது போட்டியில் மீண்டெழுமா என்பதாகத்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இங்கிலாந்து அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே வெற்றியடைந்திருந்தார்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி யாசிர். வணக்கம் நேயர்களே.